Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குற இலவச தையல் மெஷின் திட்டத்தை பற்றி பார்க்கலாம். அதில் யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டிஸ் இரு ஜாயின் பண்ணுற எலிஜிபிலிட்டிஸ் இருக்குது, அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை பார்ப்போம். அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த இலவச தையல் இயந்திரம் வழங்கும் திட்டத்தை எதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏழை எளிய மக்கள் தங்களது வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த திட்டத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க. இது மெயினாக பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ், அதாவது குடும்பத்தை பார்த்துட்டே இந்த தொழிலையும் பார்த்துக்கணும் அப்படி இருக்கிறவங்களுக்காக இந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. இதுக்கான ஃபண்ட் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இந்த தையல் மிஷினுக்கான ஃபண்டை கொடுக்குறாங்க. சமூக நலத்துறை வாயிலாக செயல்படும் சத்யவாணி முத்து அம்மையார் அவர்களின் நினைவாக தமிழக அரசால் இலவசமாக வழங்கப்படும் தையல் இயந்திரத்தை பெற தகுதியான பெண்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா சமூக நலத்துறை வாயிலாக இயங்கிட்டு இருக்கு. இது யார் பேரில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ச சோசியல் சர்வீஸ் உமன் சத்யவாணி முத்து அம்மையார் அவர்களோட பேரில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் தான் கொடுக்குது, அது கொடுக்கப்படுறாங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். சமூக நலத்துறை மூலம் விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், ஏழை பெண்களுக்கு மின் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரம் இலவசமாக வழங்கப்படுகிறது. அதாவது இந்த ஸ்கீம் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மெயினாக பார்த்திங்கன்னா அடித்தட்டு மக்கள், அதாவது அடித்தட்டு பெண்கள் தங்களது வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்றதுக்காக இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. இதில் கொடுக்குற தையல் மெஷின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் தையல் மெஷின் கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் காலைல பெடல் பண்ண தேவையில்லை, டைரெக்டாக நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகிற மாதிரி இருக்கும். இதை பெற மாத வருமானம் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்துக்குள் இருக்க வேண்டும். இருப்பிடம், தையல் பயிற்சி, வயது, சாதி சான்றிதழ், ரெண்டு பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற மகளிர், மாற்றுத்திறனாளிகளுக்கான பெண் என்பதற்கான சான்றிதழ், இது எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். மெயினாக இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னா என்னென்னா இன்கம் இன்கம் வந்து மந்த்லி இன்கம் டுவெல் தௌசண்ட்க்கு கீழே தான் இருக்கணும் மெயினாக. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லரிங் தெரிஞ்சிருக்கணும், அது தெரிஞ்சால் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். அதுக்கப்புறம் வயது, சாதி சான்றிதழ், அப்புறம் உங்களோட ஃபோட்டோஸ், அப்புறம் நீங்கள் விதவையாக இருக்கிறீங்க, கணவனால் கைவிடப்பட்டிருக்காங்க, அல்லது மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப், இது எல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஏஜ் ப்ரூஃப், அதாவது வயது சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, வருமான சான்றிதழ், ஆதார் கார்டு, இதெல்லாம் தேவைப்படுது.
ஃபிஃப்த்து பார்த்திங்கன்னா அனுபவ சான்று, அதாவது உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எவ்வளோ நாளாக இந்த ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் வேணும். சிக்ஸ்த்து பார்த்திங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர், மொபைல் நம்பர் ஏதாவது உங்களோடது கொடுத்துக்குங்க. செவன்த் பார்த்திங்கன்னா உங்களோட கையெழுத்து, உங்க நீங்கள் கையெழுத்து போட்டு அந்த ஃபார்மை ஃபில் பண்ணியிருக்கணும். எயிட் பார்த்திங்கன்னா சாதி சான்றிதழ், அதாவது நீங்கள் எந்த கே சாதி சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை இதை அட்டாச் பண்ணணும். நைன்த்து பார்த்திங்கன்னா இருப்பிடச் சான்றிதழ். இருப்பிடச் சான்றிதழ்னால் அதாவது அட்ரஸ், அட்ரஸ்க்கு நீங்கள் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு இது மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ஸை நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிக்கோங்க. பத்தாவது பார்த்திங்கன்னா உடல் ஊனமுற்றோர் சான்றிதழ், அதாவது நீங்கள் ஹேண்டிகேப்டாக இருக்கீங்கன்னா அதுக்கு உங்கள் டாக்டர்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், அதையே நீங்கள் அதில் அட்டாச் பண்ணணும். லெவன்த்து பார்த்திங்கன்னா கணவனால் கைவிடப்பட்டோர் உதவி சான்றிதழ், அதாவது நீங்கள் கணவரை பிரிஞ்சு வாழ்கிறீங்க, நீங்கள் தனியாக ஏதாவது இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் சிங்கிளாக இருக்கீங்க அப்படிங்கிறக்கான ஒரு ப்ரூஃப், ஏதாவது ஒரு ப்ரூஃபை நீங்கள் அட்டாச் பண்ணணும். இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அட்டாச் பண்ணி அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதாவது சமூக நலத்துறைக்கு நீங்கள் இதையே அனுப்பணும். இது போக நீங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பவராக இருக்கணும். அதாவது நீங்கள் எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டில் இப்போ கரண்ட்டாக லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக தமிழ்நாட்டில் தான் வசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரூஃப் நீங்கள் சப்மிட் பண்ணணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நீங்கள் வறுமை கோட்டுக்கு கீழே பிலோ பாவர்ட்டி லைன் சொல்லுவாங்க, அந்த எல்லைக்கு உட்பட்டவங்களாக நீங்கள் இருக்கணும். தேர்ட் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட ஏஜ் என்ன இருக்கணும்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ண முடியும். ஆல்ரெடி பார்த்த டாக்குமெண்ட்ஸில் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்டாங்கல்ல பார்த்தீங்களா, அதுக்கு சப்போஸ் நீங்கள் ஏதாவது மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக ஏதாவது ஒரு பயிற்சியை எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான சான்றிதழையும் இதில் அட்டாச் பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் பயிற்சி எடுத்துட்டேன்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணால் கூட ஓகே தான், அதையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்படி ஃபில் பண்ண டாக்குமெண்ட்ஸை நீங்கள் சமூக நலத்துறை, சமூக நலத்துறை வளாகம், அவங்க டிஸ்ட்ரிக்ட், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ தமிழ்நாட்டில் அந்த டிஸ்ட்ரிக்டை மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் போஸ்டலில் போஸ்ட்டு அல்லது பதிவு போஸ்ட் மூலமாக அனுப்பலாம். இதற்கான அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா நீங்கள் எப்போவுமே உங்களோட தாலுக்கா ஆஃபீஸ் நியர்பையில் இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே செல் பண்ணிகிட்ருப்பாங்க, அங்கே வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபில் அட்டாச் பண்ணி அதுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் ஃபில் பண்ணி உங்கள் சைன் பண்ணிவிட்டு இந்த அட்ரஸ்க்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு தையல் மிஷின் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்த்துட்டு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு இந்த தையல் மிஷினானது கிடைக்கும். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் நம்ம இலவச தையல் மிஷின் பெண்களுக்கு வாங்குறது எப்படி, அதுக்கு அப்ளை பண்ணுறது எப்படி, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டிஸ் வேணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.